வணக்கம். ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் புலிகளின் முன்னாள் பிரதி தலைவர் மாத்தையா அவர்கள் போல பல முக்கிய பதவிகளை வகித்த சிறப்புடைய தளபதி வேறு யாரும் இருந்ததில்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. இவ்வாறான சிறப்புடைய மாத்தையா அவர்களின் வீழ்ச்சி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அமிர்தலிங்கம் படுகொலையில் தொடங்கி பாலசிங்கம் அவர்களது வீட்டில் மாத்தையா அவர்கள் இருந்த உண்ணாவிரதம், பளையில் வைத்து தலைவர் வாகனம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என அவரது கைது வரையிலான பல சம்பவங்கள் பற்றி இங்கு சுருக்கமாக பார்க்க போகிறோம். மேலும் மாத்தையா சம்பவம் ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் குறிப்பாக புலிகள் இயக்கத்தில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியது போன்ற பல சுவாரஸ்யமான விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாத்தையா அவர்கள் பற்றி part two video. Part one video link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அமிர்தலிங்கம் படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரேமதாச அரசுடன் புலிகள் பேச்சுவார்த்தை ஆரம்பித்த போதுதான் தலைவருக்கும் மாத்தையா அவர்களுக்கும் இடையே பிரச்சனை ஆரம்பமானதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இயக்கத்தில் இணைந்த விசு என்னும் போராளி மாத்தையா அவர்களின் நம்பிக்கைக்குரிய முக்கிய ஆளாயிருந்தார். விசு அவர்களின் காதலி கனடா சென்று இவரையும் அங்கு அழைத்ததால் இவரும் இயக்கத்தை விட்டு விலகுவதாக மாத்தையா அவர்களுக்கு கடிதம் எழுதி அனுமதியும் வாங்கியிருந்தார். இவருக்கு கனடா செல்ல விசாவும் கிடைத்திருந்தது. ஆனால் இறுதியாக ஒரு பணியினை செய்துவிட்டு கிளம்பும்படி மாத்தையா அவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர் மேலும் சில காலம் ஈழத்திலே தங்கிவிடுகிறார். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாத்தையா அவர்கள் கொழும்புக்கு செல்கிறார். அங்கு அரசியல் தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தும் அதே காலத்தில் விசு அவர்கள் தலைமையில் ஒரு சிறிய குழுவை அமிர்தலிங்கம் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அனுப்புகிறார். இந்த குழுவானது திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று அமிர்தலிங்கம், யோகேஸ்வரன் ஆகிய இருவரையும் படுகொலை செய்து விடுகிறது. அவர்களுடன் அங்கே இருந்த சிவசுந்தரம் அவர்கள் காயங்களுடன் உயிர் தப்பி விடுகிறார். அப்போது பாதுகாப்பு வீரர்களுடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் வீசு உட்பட மூன்று போராளிகளும் வீழ்த்தப்படுகின்றனர். இந்த சம்பவம் அப்போது புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த பிரேமதாச அரசுக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கியிருந்தாலும் வீசு உட்பட மூன்று பேர் இந்த தாக்குதலில் அடையாளம் காணப்பட்டு இதனை புலிகள் தான் செய்தனர் என்று செய்தி புலிகளுக்கு அதைவிட பெரிய தர்ம சங்கடத்தை உருவாக்கியது. அமிர்தலிங்கம் அவர்களது படுகொலை பற்றியும் இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒன்று, இந்த படுகொலையை தலைவர் தான் செய்ய சொன்னார், ஆனால் மாத்தையா அவர்கள் இதனை சொதப்பியதால் இருவருக்கும் இடையே பிரச்சனை ஆரம்பித்தது என்று கூறப்படுகிறது. சரி, தலைவர் எதுக்கு அமிர்தலிங்கத்தை கொல்ல சொல்லணும்? அதற்கான காரணம், பிரேமதாச அரசும் புலிகளும் இந்திய படைகளை ஈழத்தை விட்டு விரட்ட முயற்சி செய்து கொண்டிருந்த போது அமிர்தலிங்கம் அவர்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக நின்றதால் பிரேமதாச அரசும் புலிகளும் அவர் மீது கோபத்தில் இருந்தனர். அதன் விளைவுதான் இந்த படுகொலை என்று கூறப்படுகிறது. ரெண்டு, இந்த படுகொலையை ராவின் தூண்டுதலின் பேரில் ஏற்கனவே ராவின் கைக்கூலியாக மாறியிருந்த மாத்தையா அவர்கள் செய்தார் என்றும் கூறப்படுகிறது. பிரேமதாச அரசுக்கும் புலிகளுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கவே ரா இப்படி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பின் புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக இருந்த பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் மாத்தையா அவர்களின் நடவடிக்கைகள் மீது தனி கவனம் செலுத்த ஆரம்பித்தார். இதன் விளைவு தனியாக ஒரு குழு அமைக்கப்பட்டு அது மாத்தையா அவர்களின் தளத்திலிருந்து பரிமாறப்படும் எல்லா தகவல்களையும் இடைமறித்து ஒட்டு கேட்க ஆரம்பித்தது. அமிர்தலிங்கம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பத்து நாட்களுக்குள் இந்தியாவில் வெளிவரும் த ஹிந்து வார இதழில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று தலைவர் மாத்தையா அவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக செய்தி வெளியானது. இதனை பொய் என்று நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக தலைவர் மாத்தையா அவர்களை தனது மறைவிடத்திற்கு வருமாறு கட்டளையிட்டார். அப்போது மாத்தையா அவர்கள் தனது அப்போதைய முகாமிலிருந்து இரண்டு நாள் அடர்ந்த வன்னிக்காடுகள் ஊடாக நடந்து வந்து தலைவர் சந்தித்தார். இருவரும் சேர்ந்து புகைப்படம் எடுத்து அதனை இயக்கம் வெளியிட்டதாக கூறப்படுகிறது. அதே காலகட்டத்தில் தலைவர் மாத்தையா அவர்களை கிழக்கு மாகாணத்திற்கு சென்று இந்திய அமைதிப்படை உருவாக்கியிருந்த டிஎன்ஏ படைகளை அழிக்க உத்தரவிடுகிறார். வழக்கம் போல தலைவர் கொடுத்த வேலையை செய்து முடித்தார் மாத்தையா அவர்கள். இந்திய படைகள் ஈழத்தை விட்டு சென்ற பின் வடக்கில் புலிகள் பெரும்பாலான பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். அதேவேளை மாத்தையா அவர்கள் தலைமையிலான அரசியல் பிரிவும் தமிழீழ நிழல் அரசு நிறுவுவதற்கான வேலையில் இறங்கியது. ஆனால் மக்கள் முன்னணி கட்சியில் மாத்தையா அவர்கள் தனது ஆதரவாளர்களுக்கு பொறுப்புகளை வழங்க ஆரம்பித்தார் என்று கூறப்படுகிறது. அதாவது ஈழ மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டிய மக்கள் முன்னணி இப்போது மாத்தையா அவர்களின் குறிப்பிட்ட சில ஆதரவாளர்களின் குரலாக மட்டுமே பிரதிபலிக்க ஆரம்பித்தது. அதேவேளை மாத்தையா அவர்கள் தேச விரோத சக்திகளின் தொடர்பில் இருப்பதாக புலனாய்வு தகவல்கள் உறுதி செய்தனர். புலனாய்வுத்துறைக்கு மாத்தையா அவர்கள் மீது சந்தேகம் வர இன்னும் ஒரு முக்கிய காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் படுகொலை செய்யப்பட்ட இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் படுகொலை சார்ஜ் ஷீட்டில், அதாவது குற்றப்பத்திரிகையில் தலைவரை முதல் குற்றவாளியாகவும் புலனாய்வு பிரிவு பொறுப்பாளர் பிரிகேடியர் புட்டம்மான் அவர்களை இரண்டாவது குற்றவாளியாகவும் புலிகளின் வெளிக்கள புலனாய்வு பிரிவின் பெண் பிரிவு பொறுப்பாளர் லெப்டினன்ட் கேர்னல் அகிலா அவர்களை மூன்றாவது குற்றவாளியாகவும் சேர்த்திருந்த சிபிஐ ஏனோ இயக்கத்தின் பிரதி தலைவர் மாத்தையா அவர்களின் பெயரை அந்த குற்றப்பத்திரிகையில் சேர்க்கவில்லை. இது மாத்தையா அவர்கள் மீதான பிரிகேடியர் புட்டம்மான் அவர்களின் சந்தேகத்தை இன்னும் அதிகரித்தது. இதனை அடுத்து மாத்தையா அவர்களுக்கு எதிராக பத்து பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகை தயார் செய்யப்பட்டது. யாழில் நீண்ட காலமாக புலிகளின் ஆதரவாளர்களாக இருந்த மக்களை அழைத்து தலைவர் அவர்கள் ஒரு கூட்டம் நடத்தினார். இந்த குற்றப்பத்திரிகை தயார் செய்வதற்கு முன்பே மாத்தையா அவர்களை தலைவரை சந்திக்க சொல்லி கட்டளையிட்டதாகவும், ஆனால் மாத்தையா அவர்கள் தலைவரை சந்திக்க மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதனால் இப்போ மக்கள் முன்பு அந்த பத்து பக்க குற்றப்பத்திரிகை படித்து காட்டிய பின் அதற்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் மாத்தையா அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி தாண்டியும் மாத்தையா அவர்களிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவரை புலிகள் நேரடியாகவே அணுகி விளக்கம் கேட்டனர். அதற்கும் அவர் தலைவருக்கு விளக்கம் வேண்டும் என்றால் அவரே நேரடியாக வந்து என்னை சந்திக்கட்டும் என்று கூறினாராம். அவர் எந்த தைரியத்தில் அப்படி பேசினார் என்று தெரியவில்லை. அதிகாரம் உள்ள திமிரில்தான் அவர் இப்படி பேசினார் என்பதால் தலைவர் மாத்தையா அவர்களை மக்கள் முன்னணி கட்சி தலைவர் பதவியிலிருந்தும் இயக்கத்தின் துணைத் தலைவர் பதவியிலிருந்தும் நீக்கிவிட்டு ஒரு சிறப்பு நடவடிக்கையின் பொறுப்பை வழங்கி கிழக்கிற்கு அனுப்பி வைக்கிறார். அதேவேளை புலிகளின் மக்கள் முன்னணி கட்சியும் கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அன்று டென்சில் அவர்கள் உட்பட பல முக்கிய இராணுவ தளபதிகள் கன்னி வெடியில் சிக்கி இறந்த பின் அரசு படைகள் மனோரீதியாக பலவீனமடைய ஆரம்பித்தனர். இதுதான் சரியான தருணம் என்று எண்ணிய தலைவர் அவர்கள் மாத்தையா அவர்களை மீண்டும் யாழ்குடாவிற்கு வரவழைக்கிறார். ஏற்கனவே அரசியல் துறையிலிருந்தும் துணைத் தலைவர் பதவியிலிருந்தும் அவரை தூக்கிவிட்டு அவரை சாதாரண தளபதியாக மாற்றியிருந்த தலைவர் அவர்கள் இப்போது அவருக்கு முக்கியத்துவம் இல்லாத பதவிகளை வழங்கினார். அதாவது அகதிகளாக வரும் மக்களையும் காயமடையும் போராளிகளையும் கவனிக்கும் பொறுப்புகள். ஆனால் அவரது பாதுகாப்பிற்காக எழுபத்தி ஐந்து பேர் கொண்ட மெய் பாதுகாவலர் அணியை வைத்துக்கொள்ள அவருக்கு அனுமதி வழங்கினார். இதன் பின் நடந்த ரெண்டு சம்பவங்கள் மாத்தையா அவர்களின் மீதான புலனாய்வுத்துறையின் சந்தேகத்தை இன்னும் அதிகரித்தது. அதாவது கொக்குவில் பகுதியில் பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் தனது ஆட்களுடன் சென்ற வாகனம் மீது கையெறி குண்டு வீசப்பட்டது. பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் காயங்களுடன் உயிர் தப்பினார். ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஈழம் திரும்பிக் கொண்டிருந்த கேணல் கிட்டு அவர்களின் கப்பலை இந்திய கப்பற்படை சுற்றி வளைக்க அவருடன் சேர்த்து பத்து போராளிகள் கப்பலை வெடிக்க செய்து வீரச்சாவடைந்தனர். இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் மாத்தையா அவர்கள்தான் காரணம் என்று பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் உறுதியாக நம்பினார். உண்ணாவிரதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒரு நாள் இரவு பத்து மணி அளவில் மாத்தையா அவர்கள் அப்போது கொக்குவில் பகுதியில் இருந்த பாலசிங்கம் அவர்களது வீட்டிற்குள் திடீரென்று நுழைகிறார். பாலசிங்கம் அவர்களின் வீட்டிலேயே சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டத்தை செய்யப்போவதாகவும் அவர் அந்த வீட்டில் நுழைந்த கணத்திலிருந்தே அவரது சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் தொடங்கிவிட்டதாகவும் கூறினார். மேலும் தனது போராட்டத்திற்கு ஒரு அறையை ஒதுக்கி தருமாறும் கூறினார். தனக்கு தேவையான பொருட்கள் அடங்கிய சிறு பை ஒன்றை தன்னுடன் அவர் எடுத்து வந்திருந்தார். அவரது முகத்தில் ஒரு விதமான கடுப்பு தென்பட்டது. அவரது மெய் பாதுகாவலர்கள் ஆயுதங்களுடன் பாலா அவர்களது வீட்டிற்கு வெளியில் குவிந்து நின்றனர். அதேவேளை அவரது வாகனம் பாலா அவர்களது வாசலுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த திடீர் திருப்பத்தால் திகைப்படைந்திருந்த பாலா அவர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க முடிவெடுக்க காரணம் என்ன, அதற்கு அவரது வீட்டை தேர்ந்தெடுக்க நோக்கம் என்ன என்று மாத்தையா அவர்களிடம் கேட்கிறார். புலிகள் இயக்கத்தின் துணைத் தலைவர் பதவியிலிருந்தும் அரசியல் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்தும் தாம் விடுவிக்கப்பட்டதன் காரணமாக இயக்கத்தின் தலைமை பீடத்திலும் குறிப்பாக தலைவர் அவர்கள் மீதும் தாம் ஏமாற்றம் அடைந்திருப்பதாக மாத்தையா விளக்கினார். இந்த முடிவு நியாயமற்றது என்றும் தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கூறிய அவர் தமது எதிர்ப்பை தெரிவிக்கவே சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கத்தான் முடிவு செய்துள்ளதாகவும் கூறினார்.
இயக்கத்தின் தலைவர்களும் தளபதிகளும் மட்டுமின்றி உள்ளூர் பத்திரிகையாளர்களும் பாலா அவர்களது வீட்டிற்கு வந்து செல்வதால் அவரது உண்ணாவிரதம் போராட்டம் முழு இயக்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் தெரிய வரும் என்பதால் தான் பாலா அவர்களது வீட்டை தேர்வு செய்ததாக அவர் கூறினார். மாத்தையா அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டு இந்த பிரச்சனையை இயக்கத்தின் தலைமை பீடத்துடன் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று பாலா அவர்கள் மன்றாடுகிறார். அது மட்டுமல்ல, பாலா அவர்களது வீட்டில் இயக்கத்திற்கு எதிரான இந்த போராட்டம் நடந்தால் இதற்கு பாலா அவர்களும் துணை போவதாக அவர் மீதும் வீணான சந்தேகம் வரும் என்று மாத்தையா அவர்களிடம் கூறுகிறார். பாலா அவர்களது இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட மாத்தையா அவர்கள் தனது ஆட்சேபனை கடிதத்தை தலைவரிடம் கொடுப்பதாக பாலா அவர்கள் உறுதியளித்த பின் தனது உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்று விடுகிறார். இந்த ஒரு இரவு உண்ணாவிரதம் முடிந்த அதே காலகட்டத்தில் ஒரு நாள் மாத்தையா அவர்களது தளத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த இன்ஜினியர் என்னும் இயக்கப்பெயர் கொண்ட மாணிக்கவாசகம் மகேந்திர ராஜா என்பவரை பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்களது குழு கைது செய்தது. அவர் கொடுத்த வாக்குமூலம்தான் மாத்தையா அவர்களது வாழ்க்கைக்கு முடிவுரை எழுதியது. புலிகளுக்கும் பிரேமதாச அரசுக்கும் பேச்சுவார்த்தை தொடங்கிய காலத்தில் இன்ஜினியர் அவர்களை ரா கொழும்பில் இறக்கிவிட்டு சென்றது. இன்ஜினியர் மாத்தையா அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர். அது மட்டுமல்ல, இன்ஜினியர் அவர்களது தாயார் புனிதவதி அவர்களின் பாதுகாப்பில்தான் தமிழ்நாட்டில் பின்பு யாழ்ப்பாணத்திலும் தலைவரின் துணைவியார் மதிவதனி அவர்கள் இருந்தார். அது மட்டுமல்ல, சார்ல்ஸ் மற்றும் துவார்கா பிறந்த பின் ஒரு பாட்டியின் நிலையில் இருந்து பராமரித்து வளர்த்தவர்தான் இந்த வீரத்தாய் என்னும் புனிதவதி ஆவார். இன்ஜினியர் கைது ஆன பின் அவரது தாயாரை மதிவதனி அவர்களது வீட்டிலிருந்து வெளியேற்றினார் தலைவர் அவர்கள். சில நாட்கள் புலனாய்வு விசாரணைக்கு பின் அவருக்கு எதுவும் தெரியாது என்பதை உறுதி செய்த பின் அவரை புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியை விட்டு வெளியேறுமாறு கட்டளை வழங்கப்பட்டது. அங்கிருந்து வெளியேறிய அவர் திருகோணமலையில் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இன்ஜினியர் கொடுத்த வாக்குமூலம் அடிப்படையில் கிருபன் அவர்களும் தலைவரின் மெய்ப்பாதுகாவலர் பிரிவில் இருந்த செங்கமலம் மற்றும் சுசிலன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்த நான்கு பேரிடமும் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே தலைவர் பயணம் செய்யும் வாகனம் என்று அடையாளம் காணப்பட்டு பளை பகுதியில் வைத்து அந்த வாகனம் மீது தாக்குதல் நடந்தது. ஆனால் அன்று தலைவர் அந்த வாகனத்தில் பயணம் செய்யவில்லை. விசாரணையின் போது பலர் மாத்தையா அவர்கள்தான் தலைவரை கொல்ல கட்டளையிட்டதாக சொல்ல மாத்தையாவை கைது செய்ய முடிவு செய்கிறார் பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள். கோப்பை பகுதியில் இருந்த மாத்தையா அவர்களின் முகாமை சுற்றி வளைக்க பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் தலைமையிலான ஒரு குழு உருவாக்கப்பட்டது. அதில் பிரிகேடியர் சொன்னம், பிரிகேடியர் பால்ராஜ், பிரிகேடியர் சூசை ஆகியோரும் இடம்பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி அன்று அதிகாலை பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் தலைமையிலான குழு ஒன்று மாத்தையா அவர்களை கைது செய்ய புறப்பட்டது. அதிகாலை அவரது முகாமை சுற்றி வளைக்க சென்ற இந்த அணி மெய்ப்பாதுகாவலர் அணி மாத்தையா அவர்களின் கைதை தடுக்க எதிர்த்தாக்குதல் நடத்துவார்கள் என்று எண்ணி லவுட் ஸ்பீக்கர் பொருந்திய வாகனம், ஆர்பிஜி என எல்லாவற்றிற்கும் தயாராக அங்கு சென்றனர்.
ஆனால் தான் அவரை கைது செய்ய தயக்கத்தோடு முன்னெச்சரிக்கையாக சென்ற பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்களின் அணியை மாத்தையா அவர்களின் மெய்ப்பாதுகாவலர் குழு தடுக்காமல் என்ன விஷயம் என்று சாதாரணமாக விசாரித்தது. பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் தலைமையில் மாத்தையா அவர்களை கைது செய்ய சென்ற அணி மீது மாத்தையா அவர்களின் மெய்ப்பாதுகாவலர் அணி எதிர்த்தாக்குதல் நடத்தாமல் விட்டதற்கு பல விதமான கருத்துக்கள் உண்டு. ஒன்று, தான் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்று முன்கூட்டியே அறிந்திருந்த மாத்தையா அவர்கள் அப்படி தன்னை கைது செய்ய வரும் அணி மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று தனது மெய் பாதுகாவலர் அணிக்கு கட்டளை வழங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. ரெண்டு, மாத்தையா அவர்களும் சரி, அவருக்கு பாதுகாப்பாக நின்ற போராளிகளும் சரி, மற்ற தளபதிகள் மீது தாக்குதல் நடத்தலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் பிரிகேடியர் பால்ராஜ் அவர்கள் மீது தாக்குதல் நடத்த மாட்டார்கள் என்பதை அறிந்திருந்த தலைவர் அவர்கள் நன்கு திட்டமிட்டே பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களை அன்று அனுப்பியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. நம்பிக்கைக்குரிய பிரிகேடியர் பால்ராஜ் அவர்கள் அங்கு நின்றதால் தான் மாத்தையா அவர்களின் மெய் பாதுகாவலர்கள் எந்தவித தாக்குதலையும் நடத்தாமல் விட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, பிரிகேடியர் தீபன், பிரிகேடியர் ஜெயம் போலவே பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களும் மாத்தையா அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர். அதனால் பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களை சோதனை செய்யவே தலைவர் அவரை அங்கு அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. எது எப்படியோ அன்று மாத்தையா அவர்கள் அமைதி காத்ததால் பெரிய சண்டை தடுக்கப்பட்டது. ஏனெனில் ஒரு தளபதியின் பாதுகாப்பில் இருக்கும் போராளிகள் தங்கள் இறுதி மூச்சு வரை அந்த தளபதியை காப்பாற்ற சண்டை செய்வார்கள். இதனால் மாத்தையா அவர்களின் மெய் பாதுகாவலர் அணியில் இருந்த போராளிகள் நிச்சயமாக அதிக வீரியத்துடன் சண்டை செய்திருப்பார்கள். இதனால் இரண்டு பக்கமும் உயிரிழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். அப்போது கழிப்பறையில் இருந்த மாத்தையா அவர்கள் வெளியில் வந்து காரணத்தை விசாரித்துவிட்டு தனது துப்பாக்கியை பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்களிடம் கொடுத்துவிட்டு நான் சீக்கிரமே வந்து விடுகிறேன் என்று தனது மனைவிக்கு சொல்லிவிட்டு வாகனத்தில் ஏறி புறப்பட்டார். அதுதான் அவரது மனைவி மட்டுமல்ல, வெளியுலகம் இறுதியாக மாத்தையா அவர்களை உயிருடன் பார்த்தது. மாத்தையா அவர்களை யார் கைது செய்தார்கள் என்பதை பற்றி பலரும் பலவிதமாக கருத்து சொல்கின்றனர். அதாவது அவர் இயக்கத்தின் பிரதி தலைவர் என்பதால் அவரை சாதாரணமாக பொட்டம்மான் அவர்களோ அல்லது வேறு மூத்த தளபதியோ கைது செய்ய முடியாது. அதனால் தலைவரின் பாதுகாப்பு பொறுப்பாளராக இருந்த பிரிகேடியர் சொர்ணம்தான் கைது செய்தார் என்று சிலர் கூறுவதுண்டு. ஆனால் நாம் ஏற்கனவே பார்த்தது போல அவர் கைது செய்யப்படுவதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே தலைவர் அவரது பிரதி தலைவர் பதவியையும் அரசியல் துறை பொறுப்பாளர் பதவியையும் பறித்து விடுகிறார். தலைவரின் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே மார்ச் மாதம் அவர் பாலசிங்கம் அவர்களது வீட்டில் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்ததாக அடேலை பாலசிங்கம் அவர்கள் தனது சுதந்திர வேட்கை புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் கைது செய்யப்படும் போது அவர் ஒரு மூத்த தளபதி மாத்திரமே தவிர பிரதி தலைவரோ அரசியல் துறை பொறுப்பாளரோ கிடையாது. அதனால் தலைவரோ தலைவருக்கு நிகராக இருக்கும் ஒருவரால் தான் அவரை கைது செய்திருக்க முடியும் என்று கூறுவதில் முழு உண்மை இல்லை.
சரி, அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார்? இன்ஜினியர் அவர்கள் யாழ்கோட்டை சமரின் போது ஒரு காலை இழந்தார். அதற்கு சிகிச்சை, அதாவது புரோஸ்தட்டிக் கால் சிகிச்சை பெற அவர் இந்தியாவுக்கு செல்கிறார். அங்கு அவரை அடையாளம் கண்ட ரா அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. பின்பு அவரை ரா உளவாளியாக மாற்றி அவரூடாக மாத்தையா அவர்களை தொடர்பு கொண்டு தலைவரை அழிக்க திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. அப்போது மாத்தையா அவர்களுக்கு நெருக்கமாக இருந்த சுசீலன் அவர்கள் தலைவரது மெய் பாதுகாவலர் அணியில் இருந்தார். எனவே சுசீலன் அவர்கள் ஊடாக தலைவரை கொல்ல மாத்தையா அவர்கள் திட்டம் தீட்டியதாக கூறப்படுகிறது. மாத்தையா அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே அவரது மெய் பாதுகாவலர் அணியில் இருந்த அனைத்து போராளிகளும் கைது செய்யப்பட்டனர். அது மட்டுமல்ல, ஏதோ ஒரு காலத்தில் ஏதாவது ஒரு வகையில் மாத்தையா அவர்களோடு தொடர்பு வைத்திருந்த போராளிகள் மட்டுமல்ல, புலி ஆதரவாளர்களாக இருந்த மக்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். பிரிகேடர் தீபன், பிரிகேடர் ஜெயம், மன்னார் மாவட்ட சிறப்பு தளபதி ஜான் என மூத்த தளபதிகள் உட்பட பல இரண்டாம் மூன்றாம் நிலை தளபதிகளும் புலனாய்வுத்துறையின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டன. அது மட்டுமல்ல, மேலும் மாத்தையா அவர்களோடு தொடர்புடைய ஏராளமான தளபதிகள், போராளிகள், பொதுமக்களுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு ஆஜராகுமாறு கோரப்பட்டது. ஆனால் இந்த மாதிரியான விசாரணையால் புலிகளின் இராணுவ கட்டமைப்பு ஆட்டம் கண்டதாக கூறப்படுகிறது. ஏனெனில் இயக்கத்திற்குள்ளேயே போராளிகளிடத்தில் ஒரு பயமும் விரக்தியும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது இயக்கம் நம்மையும் சந்தேகப்படுதா, தாமும் கைது செய்யப்படுவோமா என ஒருவித குழப்பம் போராளிகளிடத்தில் எழ ஆரம்பித்தது. ஏனெனில் பிரதி தலைவராக இருந்த மாத்தையா அவர்கள் கிட்டத்தட்ட எல்லா தளபதிகள், பெரும்பாலான போராளிகளோடு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பணியாற்றியவர். இந்த பிரச்சனை பூதாகரமாகி வளர்ந்து வருவதால் அது இயக்கத்திற்குள்ளேயே குழப்பம் ஏற்பட்டு அது போராளிகளின் மனோபலத்தை சிதைக்கக்கூடும் என்று எண்ணிய தலைவர் அவர்கள் ஒரு கட்டத்தில் இந்த விசாரணையை நிறுத்தும்படி பிரிகேடர் பொட்டம்மான் அவர்களுக்கு கட்டளை வழங்கினார். அதாவது விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்ட ஏராளமான பொதுமக்கள் மற்றும் போராளிகளை வர வேண்டாம் என்று இயக்கம் கூறிவிட்டது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எண்பதுகளிலே புளோட், டெலோ, ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ் போன்ற மாற்று தமிழ் இயக்கங்களுக்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள் வருவது வழக்கமாக இருந்தது. ஆனால் புலிகள் அமைப்பில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை என்றுதான் போராளிகளும் மக்களும் நம்பினர். மாத்தையா கேனல் கிட்டு, பின்பு மாத்தையா பிரிகேடர் பொட்டம்மான் என பிரச்சனைகள் இருந்தாலும் இவர்கள் தலைவருக்கும் இயக்கத்திற்கும் உண்மையாக இருந்ததால் இந்த விஷயங்கள் பொதுவெளியில் வரவே இல்லை. மாத்தையா அவர்கள் கைது செய்யப்பட்டதும் ரகசியமாக வைக்கப்பட்டது. ஆனால் கனடாவில் வசிக்கும் தமிழ் பத்திரிகையாளர் ஒருவர் எப்படியோ இதனை தெரிந்து கொண்டார். இந்த பத்திரிகையாளர் ஒரு புலி எதிர்ப்பாளர். அதாவது அரசுக்கு ஆதரவாகவும் புலிகளுக்கு எதிராகவும் இன்றளவும் பல கட்டுரைகளை பதிவு செய்து வருகிறார். மாத்தையா அவர்களின் கைது பற்றி செய்தியை வெளி உலகிற்கு இவர்தான் தெரியப்படுத்தினார் என்று சொல்லலாம். சரி, இவருக்கு இந்த தகவல் எப்படி கிடைத்தது? மாத்தையா அவர்களின் கைதுக்கு பின் புலிகள் அவருக்கு நெருக்கமாக இருந்த பல தளபதிகளை, அதாவது தலைவரை கொல்லும் சதியில் பங்கு பெறாத தளபதிகளை இயக்கத்தை விட்டு வெளியேற்றினர். அவ்வாறு வெளியேற்றப்பட்ட பல தளபதிகள் வெளிநாட்டிற்கு சென்று விட்டனர். அவ்வாறு சென்ற சில இரண்டாம் நிலை முன்னாள் தளபதிகளை இந்த பத்திரிகையாளர் தொடர்பு கொண்டு இந்த தகவல்களை பெற்றுவிடுகிறார். புலி ஆதரவாளர்கள், குறிப்பாக வெளிநாடுகளில் வாழும் புலி ஆதரவாளர்களால் கூட முதலில் இந்த செய்தியை நம்ப முடியவில்லை. காட்டு தீயை போல இந்த செய்தி பரவ தொடங்கியதை அடுத்து மாத்தையா அவர்களது கைதை பற்றி புலிகள் விளக்கம் கொடுக்க வேண்டிய நெருக்கடி உருவானது. இந்திய உளவு பிரிவு ராவுடன் சேர்ந்து மாத்தையா அவர்கள் தலைவரை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாகவும் கேணல் கிட்டு அவர்களது சாவுக்கும் இவர்தான் காரணம் உட்பட அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை புலிகள் முன்வைத்தனர். மாத்தையா அவர்களும் குற்றம் சாட்டப்பட்ட மற்றவர்களும் தாங்கள் தலைவரை கொல்ல சதித்திட்டம் செய்தோம் என்று ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த வீடியோக்களை எல்லா முகாம்களில் போராளிகளுக்கு இயக்கம் காண்பித்ததாக கூறப்படுகிறது. மாத்தையா அவர்களின் வீழ்ச்சி மற்றும் அழிவு பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள் உலா வருகின்றனர். ஒன்று, அதாவது மாத்தையா அவர்கள் தலைவரையும் மூத்த தளபதிகளையும் அழித்துவிட்டு இயக்கத்தை கைப்பற்ற திட்டம் போட்டார் என்பது. இந்த கருத்தை பெரும்பாலான தமிழ் மக்கள், குறிப்பாக ஈழ மக்களும் ஈழ ஆதரவாளர்களும் நம்புகிறார்கள். இரண்டாவது கருத்து, மாத்தையா அவர்கள் ஒரு நிரபராதி. இது எல்லாமே இந்திய உளவு பிரிவு ராவின் ஒரு கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் ஆபரேஷன், அதாவது எதிரின் புலனாய்வு நெட்வொர்க்கில் தவறான தகவலை ஃபீட் செய்து எதிரே குழப்பி அவனை தப்பு செய்து வைக்கிறது. புலிகளை களத்தில் மோதி அழிப்பது கடினம் என்பதை உணர்ந்த ரா புலிகளை அழிக்க இயக்கத்திற்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தி அழிக்க திட்டமிட்டது. அதற்கமைவாக மாத்தையா அவர்களை சுற்றி அவர் ஒரு ராவின் கைக்கூலி என்பது மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்க பல தவறான தகவல்களை புலிகளின் புலனாய்வுத்துறைக்குள் அது ஃபீட் செய்தது. ராவின் இந்த சதியினை நம்பிய பிரிகேடர் பொட்டம்மான் அவர்களும் ராவின் இந்த சூழ்ச்சியில் சிக்கி மாத்தையா அவர்களையும் மற்ற தளபதி போராளிகளையும் அவசரப்பட்டு அழித்து விட்டார் என்றும் சிலர் நம்புகின்றனர். இதற்கு காரணம் மாத்தையா அவர்கள் தலைவரை கொல்ல சதி செய்தார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இறுதி வரை புலிகளால் கைப்பற்றப்படவில்லை. அதாவது மாத்தையா அவர்கள் உட்பட குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் அவர்களாகவே கொடுத்த வாக்குமூலத்தை தவிர மாத்தையா அவர்களுக்கு எதிராக புலிகளின் புலனாய்வுத்துறையால் எந்த ஆதாரத்தையும் திரட்ட முடியவில்லை என்று கூறப்படுகிறது. அதனால் தான் மாத்தையா அவர்கள் ஒரு நிரபராதி என்றும் இது ராவின் சதித்திட்டத்தில் சிக்கி பிரிகேடர் பொட்டம்மான் அவர்கள் மாத்தையா அவர்களை துரோகி என்று நம்பியது மட்டுமல்லாமல் தலைவரும் நம்ப வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு நாள் அவரை சுட்டுக் கொன்று விடுகிறார். மாத்தையா அவர்களின் கீழ் இயங்கிய தண்டனை பெறாத பெரும்பாலான போராளிகள் புதிதாக பெயர் மாற்றம் பெற்ற கடற்புலி அணியில் இணைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேவேளை பிரிகேடர் தமிழ்செல்வன் அவர்களை புலிகள் இயக்கத்தின் புதிய அரசியல் துறை பொறுப்பாளராக தலைவர் நியமிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு புலிகள் யாழ்ப்பாணத்தை நிரந்தரமாக இழக்க இந்த மாத்தையா சம்பவம் ஒரு முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது இந்த சம்பவம் புலிகளின் இராணுவ கட்டமைப்பையே குழப்பியதோடு அனுபவம் வாய்ந்த பல தளபதிகள் போராளிகளையும் காவ் வாங்கியது. அதாவது ஆகாய கடல் வெளிசமர், யாழ்தேவி எதிர் சமர், பூநகரி சமர் போன்ற வரலாற்று சமர்களில் பங்கு பெற்ற நிறைய தளபதிகள், தாக்குதல் அணி தலைவர்கள், மூத்த போராளிகள் ஒன்று கொல்லப்பட்டனர் அல்லது இயக்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.